எங்களுடைய மன வளத்திற்கும் அவர்தான் ஆசிரியர். நான்லாம் இப்போ சேர்லேருந்து எந்திரிக்கல, கையூனித்தான் எந்திரிக்கிறேன். ஆசிரியர் அப்படியே வந்திருக்காரு. அதனால் உடற்பயிற்சிக்கும் அவர்தான் ஆசிரியர், மூன்றுக்கு அவர்தான் ஆசிரியர். இன்னைக்கு உலகம் பூரா என்ன பிரச்சனை பேசப்படுதுன்னா, ஒரே ஸ்ட்ரெஸ்ஸுங்க, டிப்ரெஷனுங்க, ஆங்ஸைட்டிங்க அப்படின்னு சொல்லி இதைத்தான் இந்த கார்பரேட் சாமியார்கள்லாம் காசு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன், நீங்கள் எந்த கார்பரேட் சாமியார்கிட்டையும் போக வேண்டாம். வாழ்வியல் சிந்தனை படிச்சீங்கன்னா சரியா போயிடும். உங்களுக்கு இருக்கிற டிப்ரெஷன். திராவிட முன்னேற்ற கழக துணை பொதுச் செயலாளர் தோழர் கனிமொழி கருணாநிதி அவர்கள், இந்த எம்பி எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கையில இந்தியா பூரா நடக்குது. குறிப்பாக சில தொகுதிகளை பற்றி நம்ம விசாரிப்போம். இப்போ எனக்கு ஆயிரம் விளக்கு தொகுதியில் தான் ஓட்டு. டாக்டர் எழிலன் தோழர் கண்டிப்பாக ஜெயிச்சிருவாருன்னு தெரியும். பட் எனக்கு கியூரியாசிட்டி எல்லாம் வந்து கோயம்புத்தூர் என்னாச்சு, கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் என்னாச்சு, கோயம்புத்தூர் என்னாச்சுன்னு கேட்டிருப்போம். தூத்துக்குடி பற்றியெல்லாம் விட்டுருவோம், ஏன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவான்னு நமக்கு தெரியும். அந்த மாதிரி கோயம்புத்தூர் என்னாச்சுங்க அப்படின்னு கேட்டிருக்கல, வடநாட்டில் பூரா என்ன கேட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னா, கியா தூத்துக்குடி கியாகை, தூத்துக்குடி கியாகைன்னு கேட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தெரியும், யாரோ ஜெயிச்சு வந்துட்டு போட்டுங்க, இந்த அம்மா மட்டும் ஜெயிச்சு வரக்கூடாதுங்க உள்ள. ஏன்னா இவங்க ஒருத்தர் வந்து நாடாளுமன்றமா ஆட்டி வச்சிடுறாங்க இல்லைங்க. அவங்க தான் ஃபுல் லீடிங்ல போயிட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்கும் டெபாசிட் போயிரு போல இருக்குது. கியா போல்தா ஹை, ஜூட் போல்தா ஹை, ஜூட் போல்தா ஹை நகி சச் போல்தா ஹை. சச் போல்தான்னா உண்மை. கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி ஹிந்தி படத்துல எல்லாம் நடிக்கிற காட்டி தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. ஏன்னா அந்த காலத்துல ராஜேஷ் கண்ணா நடிச்ச படம் ஒன்று நாங்கள் ஸ்டூடெண்ட் டேஸ்ல, சச்சா ஜூட்டா அப்படின்ட்டு. அது சச்சானா உண்மை, ஜூட்டானா பொய். அதை வச்சு அந்த ரெண்டு வார்த்தையை மட்டும் தெரியும். ஏன்னா அது மக்கள் தலைவர் எம்ஜிஆர் நடித்த நினைத்ததை முடிப்பவனுடைய ஒரிஜினல் வெர்ஷன். எம்ஜிஆர் ரசிகர் இருக்கிறதுனால அதை தெரிஞ்சு வச்சுக்கிறது. அதனால அவங்களுக்கு வந்து அவங்க கனிமொழி அவர்கள் ஜெயிக்கிறது ஜூட்டா ஜூட்டா பொய்யா இருக்கக்கூடாதா அப்படின்னு துடிக்கிறான். அங்க இருக்கிற நகி நகி சச்சு போல்தாகே சச்சு போல்தாகேன்னு சொல்லி காலி பண்ணிட்டாங்க அவங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான நிகழ்ச்சி, ஒரு பெரு நம்மளுடைய பெருமைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொல்லலாம். இரும்பு பெண்மணி நல்லா சொல்லிட்டாங்க, அதுக்கு முழு தகுதியானவர்கள். இது என்னன்னா, இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இன்றைய காலகட்டத்தில். சினிமாவில் வந்து இந்த சென்சார் போர்டுங்கிறது நமது முத்தமிழர் அறிஞர் தலைவர் கலைஞர் காலத்திலிருந்து பெரிய பிரச்சனையாக இருக்கு. பராசக்தியில் ஆரம்பிச்சு எங்க நம்ம டைரக்டர் ப்ரொடியூசர் வந்திருக்காங்க சொல்லாமான்னு தெரியல, தோழர் சேகுவேரான ஒரு படம் நடிச்சிருக்கார். அது வரைக்கும் பெரிய பிரச்சனை. பராசக்தியில் வெட்டப்பட்ட வசனங்கள் வந்து அளவில்லாத வசனங்கள். அதே மாதிரி அவர் எம்ஜிஆர் சார் படத்தில், மக்கள் தலைவர் எம்ஜிஆர் படத்தில் அன்பேவால பார்த்தீங்கன்னா உதய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து கொண்ட வேளையிலே அப்படின்ட்டு வாரி வரி இருக்கும். ஆனால் அதில் சென்சாரில் அந்த உதய சூரியன்கிற வார்த்தையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி புதிய சூரியனின் பார்வையிலேன்னு வரும். அதே மாதிரி பெற்றால் தான் பிள்ளையா படத்துல மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போல் அப்படின்ட்டு வரும். அதை சென்சார்ல கட் பண்ணி மேடையில் முழங்கு திருவிகா போல்னு வரும். இதுலயே திமுக நல்லா வளர்ந்துச்சு. ஏன்னா லிப்பு கரெக்டா தெரியும், அறிஞர் அண்ணா போல்னு பாடுவாரு, திருவிகா போல்னு மாத்தினா தெரியாதா? இந்த கோபத்திலேயே திமுக வளர்ந்தது. பேச ரெக்கார்டு வந்து இந்த கிராம் போன் ரெக்கார்டு ஒரு செவன்டி எயிட் ஆர்பியா ஒன்றும் விவரமான ஆளா இருந்தா அப்பவே சென்சார் பண்ணிக்கணும். பாட்டில் அப்படியே விட்டுருவாங்க. சினிமால மட்டும் கட் பண்ணா இன்னும் கோபம் அதிகமாக தானே வரும். அப்போ உதயசூரியனுக்கு பத்து ஓட்டு குத்துறவன் நூறு ஓட்டு குத்துவான் டக்கு டக்கு. ஏன்னா இதெல்லாம் என்னுடைய மாணவ பருவத்தில் நடந்தது. எங்களுக்கெல்லாம் அந்த கோபம் வந்தது. பாரியா ரெக்கார்டு கேட்கிற உதயசூரியன் வார்த்தை வருது, தேட்டரில் போய் கோயம்புத்தூர் ராயல் தேட்டரில் பார்த்தா புதிய சூரியன் வருது, என்ன அயோக்கியத்தனம் பண்றாங்க பாருங்க அப்படின்ட்டு இருக்கு. இன்னைக்கு ஓடிடி பிளாட்ஃபார்ம் பிளாட்ஃபார்முக்கு வந்து ஒரு ரெகுலேஷன் தான் இருக்குது. சென்சாருக்கு இங்கே வர மாட்டாங்க. அதனால வந்து ஒரு புதிய சிந்தனைகள் எல்லாம் சொல்றதுக்கு இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் ரொம்ப வாய்ப்புள்ள வசதியாக இருந்தது. இன்னைக்கு வந்தோன்னு சொன்னாங்க தோழர்கள், பிரின்ஸு சொன்னாருன்னு நினைக்கிறேன், நம்ம பெரியார் படம் வந்து டிஜிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க. ஆமாம் ஐயா, ஆசிரியர் ஐயா சொன்னாங்க, பிரின்ஸ் பெரியார் படம் வந்து டிஜிட்டலைஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு. இப்போ விட்டா இன்னும் பரபரப்பாக இருக்கும். நாங்கள் அப்போ பெரியார் படம் ரிலீஸ் ஆகிலேயே வந்து பெரிய பரபரப்பு வந்து தியேட்டர் முன்னாடி பெரிய கலாட்டா பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். கலைஞர் சிஎம்மா இருந்ததுனால பயந்துட்டாங்க. இப்போ அந்த பயம் இருக்குது. இன்னைக்கு வந்து நம்ம தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் சிஎம்மா இருக்காங்க. அதனால இப்பவாவது பெரியார் படத்தை டிஜிட்டலை டிஜிட்டல் பண்ணி வெளியிடல, தயவு செய்து இப்பவாவது தியேட்டருக்கு முன்னாடி யாராச்சும் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுங்க, அப்பதான் நல்லா இருக்கு. எங்க நாங்க வந்து எதிர்ப்புல தான் வளருவோம். எங்களுக்கு எதிர்ப்பு இருந்தா தான் நல்லா இருக்கு. சைலண்டா விட்டா எப்படிங்க ஐயா நம்ம எங்களுக்கு மறியல் பண்ணணும், கைது பண்ணணும், அதெல்லாம் நடந்தா தான் நல்லா இருக்கும். ரொம்ப பயந்துட்டாங்க. இப்ப அவங்களுக்கு சொல்ற, ஆனா இவங்களுக்கு தெரியும். ஏன்னா தலைவர் கலைஞரை விட இவர் கொஞ்சம் வேகமான ஆளு. இப்ப நம்ம சிஎம், அதனால இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுங்க படம் வரையில அப்படின்னு உங்களை கேட்டுக்கிறேன். இந்த பெரியார் அவர்களை விஞ்ஞானப்படு விஞ்ஞானமயப்படுத்திட்டு போறது வந்து இன்னைக்கு ரொம்ப அவசியமான விஷயமா இருக்கு. ஏன்னா இன்றைய இளைஞர்கள்கிட்ட நல்லா போய் சேரணும். பட் இளைஞர்கள் வந்து இப்போ நிறையா பேர் வந்துட்டாங்க. இன்னைக்கு யூடியூப் பிளாட்ஃபார்ம்ல எல்லாம் வந்து தோழர் மதிமாறன் மாதிரி ஆட்கள் எல்லாம் பல வருஷமா புண்ணி எடுக்கிறாங்க. தோழர் அருள்மொழி அவர்கள் அதெல்லாம் கேட்டுக்கிறோம். இப்போ ரொம்ப இளம் பெண்கள், மதிமதனி நம்ம இங்க திடல்ல இருக்கிறவங்க தான். எனவேன்னு ஒரு இது ஒரு சின்ன பொண்ணு போட்டு வறுத்து எடுக்குது எல்லாத்தையும். எப்பா அவங்க பேர் என்னன்னு தெரியல எனக்கு. ஆ நர்மதா, அதேங்கப்பா அருமையா பேசுறாங்க. அது மாதிரி நிறைய பேர் வந்துட்டாங்க. இன்னைக்கு ஆசை நம்ம இயக்குனர் ஞானவேல் சார் சார்கிட்ட வந்து அவருக்கு மறுபடியும் ஒரு முறை நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், பெரியாரா நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
என்ன அவ்வளவு சிறப்பாக பண்ணியிருந்தார். அவர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், அதனால தான் வந்து அதை டீட்டெயிலாக படித்து அதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணுமோ அப்படி அழகாக ப்ரெசென்ட் பண்ணாங்க. இன்றைக்கி இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஒரு நிகழ்ச்சியில் எந்த முக்கியமான நிகழ்ச்சியாக இருந்தாலும் பெரியார் திடல் என்ற தந்தை பெரியாரின் பகுத்தறிவு கல்லூரியில் ஒரு மாணவனாக இருக்கும் என்னை தவறாமல் அழைப்பதற்கு என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.